வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாதாம். பாதாம் வந்து காஸ்ட்லியான பொருள் தான். ஆனால் நம்ம அதை சாப்பிட்றனால நம்ம உடம்புல என்னென்ன நன்மைகள் இருக்குது, அதை எப்படி சாப்பிடணும், அதை யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, அதில் என்னென்ன தீமைகள் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த பாதாம் பருப்பை வந்து நம்ம எப்படி சாப்பிடணும்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த பாதாம் பருப்பை வந்து நம்ம சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம். அதை விட நல்லது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஊற வச்சு சாப்பிட்றது. ஊற வச்சு சாப்பிட்றது ஏன் நல்லதுன்னா, ஊற வச்சு சாப்பிட்றதுனால நமக்கு வந்து ஈஸியாக செரிமானம் ஆயிரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சு சாப்பிடுவது நம்ம உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம். பாதாம் வந்து ஊர் எளிதில் செரிமானம் ஆகும். ஊற வைத்த பாதாம் அதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து இருக்குது. காலையில் வந்து வெறும் வயிற்றில் ஊற வைத்த பாதாம் பருப்பை நம்ம சாப்பிட்டா உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே அதுலேருந்து நமக்கு கிடைக்கிது. எலும்புகள் மற்றும் தசைகளுக்கும் கூட அது வந்து வலு சேர்க்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கும் நமக்கு வந்து பாதாம், ஊற வச்ச பாதாம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பாதாம் பருப்புகளை வந்து உட்கொள்கிறனால ரத்த சிவப்பணுக்களில் வந்து வைட்டமின் இ அளவை வந்து அதிகரித்து கொலஸ்ட்ராலோட அபாயத்தை குறைக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உடல் எடை குறைக்கிறதுக்கும் நச்சுக்களை வெளியேற்றுவதற்கும் கண்ணோட ஆரோக்கியத்திற்கும் கூட இந்த ஊற வச்ச பாதாம் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. பாதாம் சாப்பிட்றது வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து ஊற வச்ச பாதாம்னாலே நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் சாப்பிடுவோம், அதுதான் நிறையா பேர் பண்ணுவோம். ஆனால் காலையில் ஊற வச்சு நைட்டு சாப்பிட்றதுனால கூட எந்த பிரச்சனையுமே இல்லை, நைட்டுமே சாப்பிட்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா தூக்கத்தோட சுழற்சியை வந்து அது வந்து ஒழுங்குபடுத்தும். அதனால் அது வந்து நம்ம நைட்டு சாப்பிட்றனால எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மு தூக்கத்தில் வந்து முக்கிய தாதுக்கள் வந்து கால்சியம் மற்றும் மெக்னீசியம் வந்து அதில் நிறையா இருக்குது. அதனால் காலையில் எப்படி நம்ம ஊற வச்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரி நைட்டும் கூட நம்ம ஊற வச்சு சாப்பிட்லாம், அதனால் எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்ற மாதிரிக்க சொல்கிறாங்க. சரி, இப்போ வந்து பாதாம் வந்து யார் யார் சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? யார் சாப்பிடக்கூடாதுன்னா பிபி உள்ளவங்க, மாத்திரைகள் பயன்படுத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இந்த பாதாம் பருப்பை சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாமில் வந்து அதிக அளவாக அதிக அளவு வந்து மாங்கனீஸ் இருக்குது. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா உடலில் உள்ள ரத்த அளவை வந்து ரத்த அழுத்தத்தை வந்து இது வந்து அதிகப்படுத்தும். அதனால தான் பிபி உள்ளவங்க இதை சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஒற்றை தலைவலி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த பாதாம் வந்து எடுத்துக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ வந்து இந்த பாதாம் சாப்பிட்றனால நம்மளுக்கு என்னென்ன தீமைகள் பக்க விளைவுகள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா? பாதாம் வந்து அதிக அளவில் சாப்பிடும்போது என்ன ஆகுதுன்னா செரிமான பிரச்சனையை வந்து ஏற்படுத்தும். உண்மையில் வந்து உண்மையாக சொல்லணும்னா இந்த பாதாம் சத்துல நிறையா நார்ச்சத்துக்கள் இருக்குது. பாதாம் பருப்பு வந்து அதிகமாக உட்கொள்ளும் போது தான் இந்த பிரச்சனைகள் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. மலச்சிக்கல், வயிற்று வலி மற்றும் வயிற்றுப்போக்கு போன்ற பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பாதாம் பருப்பு வந்து எவ்வளோ சாப்பிடணுமோ அந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்டுட்டோம்னா ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. ஓகே, நன்றி. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.